என்ன ஜூன்ல நிச்சயதார்த்தம், செப்டம்பர்ல முகூர்த்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ஒரு HAPPY NEWS அப்படின்ட்டு தமிழ்ல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ அதை பத்தி சொல்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். So welcome to Muppadai Training Academy. வாங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நீங்க தமிழ்ல இந்த விஷயத்தை பார்த்துருக்கீங்க, என்ன ஏதுன்றத ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குக்கு வந்துட்டு இருப்பீங்க. இது என்னுடைய கல்யாண நியூஸையோ இல்ல எனக்கு நடந்து முடிஞ்ச கல்யாண நியூஸையோ பத்தி பேசுறதுக்கு இல்ல. இது எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய ஜூன்ல நிச்சயதார்த்தம், செப்டம்பர்ல முகூர்த்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு ஒரு HAPPY NEWS அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நோட்டிபிகேஷன் எப்ப வர்றதை அறிவிச்சிட்டு இருக்காங்க? ஜூன் மாசம். கரெக்டா? நோட்டிபிகேஷன் எந்த மந்த்? ஜூன் மந்த்னு சொல்லிட்டாங்க. அதுதான் நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் என்பது ஒரு லைஃப்ல கம்பல்சரி நடக்கக்கூடிய ஒரு முகூர்த்த கல்யாணத்துக்கு வந்து ஒரு முதல் அச்சுப்படி. ஓகேவா? அதனால வந்து நிச்சயதார்த்தம்ன்றத கன்ஃபர்மேஷன். சோ நோட்டிபிகேஷன் வர கன்ஃபர்மேஷன் வந்து ஜூன்ல சொல்லிட்டாங்க. செப்டம்பர்ல முகூர்த்தம் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் அல்லது அக்டோபர் தள்ளி போச்சுன்னா இந்த அக்டோபர்ல முகூர்த்தம் கெட்டி மேளம் கொட்டிடுவாங்க நமக்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீ அந்த காக்கி சட்டை எடுத்து மாட்ட போறியா, அந்த ஒரு HAPPY NEWS உன்னை வந்து சேரும். இதை பத்தி தான் இந்த வீடியோல உனக்கு சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களையும் நான் சொல்லணும்ல, அதுக்காக தான் வந்திருக்கேன். ஓகேவா? சோ ஒரே ஒரு விஷயம், சோ ரொம்பலாம் நான் மொக்க போட விரும்பல, டக்குன்னு பாயிண்டா பேசிட்டு பாயிண்டா கிளம்பி போயிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கிரஹாம்பெல் தெரியுமா யாருன்னு? கிரஹாம்பெல் தெரியுமா? என்னங்க யாருன்னு தெரியாதா? இப்ப நீ என்ன பாத்துட்டு இருக்க இந்த வீடியோல எந்த போன்ல பாத்துட்டு இருக்கியோ அந்த போனுக்கு முன்னோடியே அவர் தாங்க. செல்போனை கண்டுபிடிச்சது வேணா மார்டின் கூப்பரா இருக்கலாம். ஆனா கிரஹாம்பெல் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒயர் ஒயர்டு போன், அந்த ஒயர்டு டெலிபோனை கண்டுபிடிச்சதே யாருன்னு பாத்தீங்கன்னா கிரஹாம்பெல் தான். ஆனா அப்படிப்பட்ட கிரஹாம்பெல் உலகத்துல ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலையில இருக்கவங்களை இணைக்கிறதுக்கு பயன்படக்கூடிய அந்த ஒயர்டு டெலிபோனை கண்டுபிடிக்கும் பொழுது அவருக்கு அந்த ரிசர்ச்சுக்கு பாராட்டி அவருக்கு பாராட்டு விழாவே நடத்தினாங்க. ஆனா அந்த மனுஷன் மட்டும்தான் அந்த பாராட்டு விழாவில ரொம்ப சோகமா இருந்தாரு. மத்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. காரணம் என்னன்ட்டு எல்லாருமே அவர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க நாங்களா இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் உங்க படைப்பை பார்த்து உங்க ரிசர்ச்சை பார்த்து, நீங்க எங்க ரொம்ப சோகமா இருக்கீங்க, ஏன் பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாராம், போயா இன்னைக்கு நான் கொடுக்கலன்னா ஏழு நாள்ல ஜெர்மனை சேர்ந்த இன்னொருத்தன் கொடுத்துருக்க போறான் இதை, அவனும் அதை ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருந்தான், நானும் இதை ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். என்ன கடவுள் புண்ணியத்துல ஏழு நாளுக்கு முன்னாடி அது எனக்கு கிடைச்சிச்சு, எனக்கு நல்லபடியா முடிஞ்சிச்சு, அதனால நான் சப்மிட் பண்ண வேண்டியதா போச்சு இந்த தீசிஸ் பேப்பரை. இல்லைன்னு வச்சுக்கோ அவன் சப்மிட் பண்ணி அந்த பேரை அவன் வாங்கிட்டு போயிருப்பான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்றது முதல்ல புரிஞ்சுச்சா? நீயும் ப்ரிப்பேர் பண்ற, உன் கண்ணுக்கு மறைவா இன்னொருத்தரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கடவுள் யாருக்கு கொடுக்கணும்ன்றத உன்னுடைய ப்ரிப்பரேஷன் வச்சுதான் முடிவு பண்ணுவாரே தவிர அவனும் ப்ரிப்பேர் பண்றான் நீயும் ப்ரிப்பேர் பண்றதுல வச்சு இல்ல. எப்படி படிக்கிறாங்க, என்ன பண்றாங்க, காலங்களை எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்றதுதான். நான் இந்த வார்த்தையை உனக்கு சொல்ற கடமைப்பட்டிருக்கேன். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா இந்த பொன் போன்றதுன்றத நான் சொல்லவே மாட்டேன். காலம் பொன் போன்றது அல்ல.
என்ன சார் சொல்றீங்க, time is not a gold அப்படின்னு சொல்றீங்களா? ஆமா, டைம் வந்து கோல்டு இல்ல. கோல்டு கூட போனா மறுபடியும் வாங்கிக்கலாம். காலம் உயிர் போன்றதுன்னு மாத்தி இன்னில இருந்து குறி. ஒரு டைம் நீ விட்ட அப்படின்னா உயிரை விட்டதுக்கு சமம், அவ்வளவுதான். அது திருப்பி வாங்க முடியாது. அதனாலதான் நீ இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் மூணுத்தையுமே இழந்துட்ட. இந்த இழந்த ஒரு காலத்தை உன்னால ரீகைன் பண்ணி எடுத்துட்டு வர முடியுமா? உன்னால திருப்பி ரீகைன் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. இருக்கக்கூடிய நாட்களை இன்னும் வெகு சிறப்பா நீ பயன்படுத்துறதை வச்சுதான் அந்த ஜூன்ல கொட்டக்கூடிய நிச்சயதார்த்தத்துக்கும் செப்டம்பர் அக்டோபர்ல வரக்கூடிய முகூர்த்தத்துக்கும் உன்னை நீ ரெடி பண்ணிக்க முடியும். அப்பதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உனக்கான HAPPY NEWS வந்து சேரும். ஓகேவா? சோ இதை வந்து நிறைய பேர் வந்து என்னன்னே தெரியல, மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி அவங்க நமக்கு ஒரு அலாரம் அடிச்சுட்டாங்க. மார்ச் பதினொன்னு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் தான் June twenty twenty four announce பண்ணிட்டாங்க. ஆனா யாருமே அது ஒரு பொருட்டா கூட மதிக்காம வரட்டும் நோட்டிபிகேஷன் வரட்டும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பாயிண்ட் வரட்டும் பேசிக்கலாம்ன்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நோட்டிபிகேஷன் வந்து என்ன சொல்ல போகுது? வேகன்சி அதிகமா இருக்குதுன்னு தான் சொல்ல போகுது. நம்ம கடந்த முறையே சொல்லியிருந்தோம், நானூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விட இந்த வருடம் அதிகமா தான் வரும். வந்துச்சா எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு வேகன்சி. அதே மாதிரி இந்த முறை அசிஸ்டன்ட் ஜெயிலரும் கூட இணையும் பொழுது வேகன்சியும் ஒரு சிலது எகரதான் செய்யும். அப்ப நமக்கு இந்த முறை வேகன்சி கூடுதலா இருக்கும் பொழுது உன்னுடைய ப்ரிப்பரேஷன் நீ சோர்வுபடுத்திக்கிட்டு இந்த மாதிரி தண்டமா உட்கார்ந்துட்டு இருந்தா என்னன்னு நம்ம சொல்ல முடியும்? படிக்க ஆரம்பிங்கன்னு தான் நான் சொல்றேன். படிடா பரவா அப்படின்னு சொல்றதை தவிர எனக்கு வேற வார்த்தையே தெரியல. சோ கண்டிப்பா இந்த காலத்தை நீ கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அந்த வெற்றி வந்து உன்னை சேரும். அதை நீங்க மைண்ட்ல ஏத்திக்கோங்க, ஏத்திக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. சோ லாஸ்டா ஒரு லைன் சொல்லி முடிச்சுக்கிறேன். முயற்சிக்கும் வரைதான் சிகரம் தலை, சிகரத்தை கூட நீ தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டும். என்னடா இவ்வளவு பெரிய மலையா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணணும்? சிகரத்தை கூட தலை நிமிர்ந்து பார்க்கணும். ஆனா முயன்று நீ ஏறி விட்டால் சிகரமும் உன் காலடியில். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு உட்கார்ந்து படிக்க ஆரம்பிங்க. முயற்சி மட்டும்தான் உன்னை கை கொடுத்துட்டு இட்டுப்போம் அந்த தேர்ச்சி கிட்ட. பயிற்சியும் முயற்சியும் தான். எக்காரணத்து கொண்டும் அதிர்ஷ்டம் கூட உன்னை பாதி அளவுதான் கூட வருமே தவிர உன் கூட அது முழு நேரம் பயணிக்காது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நமக்கு லக்ல பாஸ் ஆயிடலாம், நமக்கு லக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லக்கெல்லாம் it's doesn't a matter. உனக்கு பொறுத்த வரையும் முயற்சி பயிற்சி தான். எங்க பயிற்சி மைய வீடியோக்குள்ளேயும் நிறைய போட்டிருக்கோம், உங்களுக்காக தான் போடுறோம். பிசிக்ஸ் போடுறோம், மேக்ஸ் போடுறோம், எல்லாமே போடுறோம். தொடர்ந்து பாருங்க, படிங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க, நல்லதையே பெறுங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.